கெஅடிலான் கட்சியில் கிளை அளவிலான தேர்தலில் போட்டியிடும் ஒவ்வொரு வேட்பாளரும் உறுப்பினர்களின் முடிவை திறந்த மனதுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தேர்தல் சம்பந்தப்பட்ட ஆட்சேபங்கள் மற்றும் புகார்கள் தொடர்பான அனைத்து முடிவுகளும் மத்திய தலைமைத்துவ மன்றம் MPP அளவில் முடிவு செய்யப்படும் என்று அதன் தகவல் பிரிவு முதலாவது துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். PKR கட்சி தொடக்கத்தில் இருந்தே தேர்தல் நடைமுறைகளை நியாயமாக நடத்துவதில் முக்கியத்துவம் அளித்து வருவதை தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சருமான டத்தோ ஸ்ரீ ரமணன் சுட்டிக்காட்டினார்.
Tempoh bantahan இருக்கு, tempoh rayuan இருக்கு. அந்த bantahan rayuan அந்த ப்ரோசஸ் வந்து முடியட்டும். ஸோ எல்லாரும் வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு அந்த bantahan போடுறதுக்கு, அந்த அப்பீல் ப்ரோசஸ் போடுறதுக்கு. ஸோ அது வந்து JPP போவோம், அந்த pilihan raya, pilihan pemilihan partiக்கு. So அந்த JPP வந்து அவங்கள வந்து இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்ணிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அவங்கள ரிசல்ட் எடுத்துருவாங்க. அந்த ரிசல்ட் வந்து MPPக்கு எடுத்துருவாங்க. MPP வந்து ஒரு முடிவு எடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு நம்மளை வெயிட் பண்ணுவோம்ல.
இன்று ஞாயிற்றுக்கிழமை சிலாங்கூர் பண்டார் ஸ்ரீ டமான்சாராவில் நடைபெற்ற AIM எனப்படும் அமானா இக்தியார் மலேசியா நிறுவனத்தின் நோன்பு பெருநாள் பொது உபசரிப்பில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் ரமணன் அவ்வாறு தெரிவித்தார். முன்னதாக ஏப்ரல் 12ஆம் தேதி கெஅடிலான் கட்சியின் சுங்காய் புலோ கிளை தேர்தலில் ரமணன் தலைமையிலான அணி அனைத்து முக்கிய பதவிகளையும் வென்றது. மற்றொரு நிலவரத்தில் AIM எனப்படும் அமானா இக்தியார் மலேசியா உட்பட சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு நிறுவனத்திலும் அரசாங்கத்தின் ஒதுக்கீடுகளை பெறுவதற்கான வாய்ப்பை குறு தொழில் முனைவோர் பெற வேண்டும் என்று டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். தங்களின் வர்த்தகத்தை நிர்வகிக்க உதவிகள் தேவைப்படும் தொழில் முனைவோர் மற்றும் சிறு வணிகர்களுக்கு ஆதரவு வழங்க AIM எப்போதும் தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
இன்டர்நேஷ்னல் அச்சீவ்மெண்ட்ஸும் நிறையா வந்து AIMக்கு கிடச்சிருக்குது இந்த 2 வருஷம்ல. ஸோ அது வந்து தனியாக நான் உச்சா பண்ணுறேன். அவங்கள வந்து இந்த மாதிரி தான் கண்டினியூ பண்ணிட்டு போகணும். நிறைய நாட்டோட வேர்ல்ட் லீடர்ஸும் நம்மளை மீட் பண்ணுற டைமில் வந்து AIM பற்றி நம்ம பேசுகிற டைமில் வந்து அவங்களும் கேட்குறாங்க, எப்படி AIM இது செய்கிறாங்க. நம்மளை வந்து AIMோட மேனேஜ்மெண்ட் டத்தோ ஸ்ரீ சைட் ஹுசேனோ டத்தோ ஷமீர் நம்ம வந்து மீட் பண்ணோம், எப்படி அவங்கள வந்து இந்த மாதிரியோட லோன்ஸ் வந்து இப்படி வந்து கரெக்டாக வந்து கொடுத்து மானிட்டர் பண்ணுறாங்க.
எனவே தொழில் முனைவோரின் வளர்ச்சிக்காக செயல்படும் AIM சரியான தடத்தில் பயணிப்பதை இது காட்டுவதாக ரமணன் கூறினார்.